லால்குடி மத்திய ஒன்றியம் சார்பாக பேரூர் கழக திமுக இளைஞரணி சார்பில் கலைஞரின் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் கழகத்தின் நான்காண்டு கால சாதனை கொள்கை விளக்க பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் கழகத்தின் முன்னோடிகள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஒவ்வொரு நபரையும் அவர்களே அவர்களே என்று இனி வருபவர்கள் விழிக்கத்தான் போகிறார்கள். இதற்கு முன்பு பேசியவர்களும் அழைத்து விட்டார்கள். எனவே காலத்தின் கட்டாயம் கருதி நேரடியாக உரைக்குள் செல்லவே விரும்புகிறேன். அவையில் இருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் எல்லாம் இன்று ஒரு மகத்தான ஆட்சியின் கீழ் ஸ்டாலின் எப்படி, நான் சொல்வது ரஷ்யாவில் இருக்கும் ஸ்டாலின் எப்படி தன்னுடைய நாடை ஒரு இரும்பு திரை நாடாக மாற்றி உலகத்தையே வெல்வேன் என்று கொக்கரித்த ஜெர்மனியின் ஹிட்லரை ஓட ஓட விரட்டி தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு அவனை அதல பாதாளத்தில் தள்ளிய அந்த ஸ்டாலினின் இரும்புத்திரை நாடு எப்படி இருக்கிறதோ அதை போலவே நீங்களும் இருக்கிறீர்கள் என்பதை நான் நம்புகிறேன். அதுதான் உண்மை. நீங்கள் ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் இந்த 4 ஆண்டு கால சாதனை என்பது இதுவரை கலைஞர் ஆட்சியில், திமுக ஆட்சியில், இதற்கு முன்பாக தலைவர் ஆட்சியில் கூட அப்படிப்பட்ட ஒரு பெயரை எடுக்காத அளவிற்கு ஒரு நற்பெயரை சம்பாதித்த ஒரே முதல்வர் என்றால் அது நமது திராவிட முன்னேற்ற கழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள்தான். ஒரு மேலை நாட்டு சர்வே என்ன சொல்லுகிறது என்றால், நடிகர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது அவர்கள் மட்டும் 40% பெண்களை கவரும்படியும் பெண்களின் ஆதரவோடும் ஆட்சியில் அமர்ந்திருந்தார் என்று ஒரு சர்வே கூறுகிறது. ஆனால் இன்றைய சர்வே எம்ஜிஆரையும் இன்றைய நமது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களையும் ஈக்குவல், அதாவது சமப்படுத்தி பார்க்கும் பொழுது 67% பெண்கள் எம்ஜிஆரை விட நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களைத்தான் விரும்புகிறார்கள் என்று மேலை நாட்டு சர்வே அப்பட்டமாக தெரிவித்து விட்டது. எனவேதான் இவர்கள் இந்த காலி சேர்களை எல்லாம் நிரப்புவதற்கு ஏதேனும் ஒன்றை கூறினால்தான் வருவார்கள் என்று அயோத்தி ராமர் கோயில் கட்டி பார்த்தார்கள். தமிழ்நாட்டில் ஏதும் எடுபடவில்லை. காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை எடுத்து பார்த்தார்கள், அதற்கும் இங்கே எடுபடவில்லை. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்று பாகிஸ்தானுக்குள்ளே ஊடுருவி புகுந்து நாங்கள் போரை நடத்தி பாகிஸ்தானை கிடுகிடுத்த செய்து விட்டோம் என்று சொல்லி பார்த்தார்கள், அதற்கும் இங்கே எடுபடவில்லை. தீவிரவாதிகளிடம் 1000 ரூபாயும் 500 ரூபாயும் அதிகம் வைத்துள்ளார்கள், அதனால் 1000 ரூபாயையும் 500 ரூபாயையும் தடை செய்தால் தீவிரவாதிகள் திக்குமுக்காடி போய்விடுவார்கள் என்று நம்பி நப்பாசை கொண்டு ஒரு ஏவலத்தனமான ஈனத்தனமான அந்த டிமானிட்டேஷன் முறையை கொண்டு வந்து பார்த்தார்கள். அப்போதும் இங்கு எடுபடவில்லை. எதை செய்தும் இங்கு எடுபடவில்லை. இறுதியாக முருகன் மாநாடு என்ற ஒன்றை நடத்தி இங்கே காலங்காலமாக நமது மக்கள் அழகிட்டு அங்க பிரதர்சனம் செய்து காவடி தூக்கி முதுகின் பின்னாலே கொக்கியாலே தேரை மாட்டிக்கொண்டு வீதியெல்லாம் தரத்தரவென்று நடந்து முருகனை கும்பிட்ட போதெல்லாம் எந்த பாஜக காரனும் எந்த சங்கிகளும் இங்கே வரவில்லை. ஆனால் இங்கே முருகனை சொன்னால் எல்லோரும் வருவார்கள். முருகன் பெயரால் தான் நாம் இங்கே கூட்டத்தை கூட்ட வேண்டும். இன்று முருகனை கையில் எடுத்து விட்டோம், நாளை தமிழ்நாடை கையில் எடுப்போம் என்று கொக்கரித்துக் கொள்கிறாரே, அவர்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் இதே முருகன் மாநாட்டை கர்நாடகாவில் நடத்தி, ஆந்திராவில் நடத்தி, நீங்கள் தான் எல்லோரையும் இந்துக்கள் என்று சொல்கிறீர்களே, இந்துக்கள் என்றால் எல்லோரும் சரி, எல்லோரும் சமம், நாம் எல்லாம் இந்துக்கள், எனவே நாம் எல்லாம் சமம், வாருங்கள் இந்த கர்நாடக இந்துக்களே, இதோ முருகன் இருக்கிறான், இந்த கடவுளை வணங்குங்கள் என்று நீங்கள் சொல்லி பாருங்கள். அங்கே இருக்கும் சாய்பாபாவால் இங்கே கோலோச்ச முடிகிறது. வடநாட்டில் இருக்கும் எல்லா கடவுள்களையும் கொண்டு வந்து இங்கே திணிக்கிறீர்களே, இங்கே இருக்கும் முருகன் ஏன் குஜராத்தில் இல்லை? அங்கே இருக்கும் சாய்பாபாவிற்கு இங்கு கோயில் கட்ட இடம் கொடுத்திருக்கும் தாராள மனது படைத்த தமிழ் மக்களை உங்களை நான் கேட்கிறேன், இங்கே இருக்கும் முருகன் கோவில் ஏன் கர்நாடகாவிலும் ஆந்திராவிலும் குஜராத்திலும் பஞ்சாபிலும் அசாமிலும் ஒரிசாவிலும் பீகாரிலும் ஏன் இல்லை என்ற சிந்தனை உங்கள் மனதிற்குள் வந்தால் நீங்கள் மானமுள்ள தன்மானமுள்ள பெரியாரின் வழிவந்த திராவிட உணர்வு மக்கள் என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். இதே அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டி பார்த்தார்கள். அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டிய பின்பு எல்லோரும் நம் பக்கம் வந்து விட்டார்கள், ஒட்டுமொத்த இந்துக்களும் இங்கே ஒன்று கூடிவிட்டார்கள் என்று கொக்கரித்துக் கொண்டிருந்தீர்களே, அங்கே அயோத்தியிலேயே உங்களால் ஜெயிக்க வக்கில்லையே, சமாஜ்வாடி கட்சியிடம் தோற்று பின்வாங்கி புறமுதுகிட்டு ஓடினீர்களே, பாஜக அரசு, உங்களை கேட்கிறேன், அயோத்தியில் ராமஜெயம் வாழ்க, ராமஜெயம், ஜெய் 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 ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ராமஜெயம் என்று புகழ்ந்தீர்களே, அங்கே ஏன் தோத்தவுடன் பூரி ஜெகநாத் என்று புகழ்ந்தீர்கள்? அதே பூரி ஜெகநாத்தின் அதே சேரை கொண்டு வந்தான், அதே பர்னிச்சரை கொண்டு வந்தான் இப்பொழுது தமிழ்நாட்டில் உடைக்கிறார்கள். ஏனென்றால் இங்கே அயோத்தியை போல ராமரை புகழ்ந்தால் வேலைக்கு ஆகாது, சாய்பாபாவை திணித்தால் இங்கே வேலைக்கு ஆகாது. எனவே முருகனை கையில் எடுப்போம். இவர்கள் எல்லாம் முட்டாள் மக்கள், நாம் எடுத்தால் நாம் முருகனை கையில் எடுத்து விட்டோம், இவர்களெல்லாம் நம் பக்கம் வந்து விடும். முருகனுக்கு என்ன ஆபத்து நான் கேட்கிறேன். முருகன் வந்து கேட்டாரா எனக்கு மாநாடு நடத்துன? இல்லை, நான் கேட்கிறேன், முருகன் வந்து அப்பா என்னால் மயிலே உட்காந்துருக்க முடியல, ரொம்ப நேரம் பறந்துக்கு மயிலுக்கு ரெக்க வலிக்குது, நீங்கள் கொஞ்சம் எனக்கு மாநாடு மாதிரி நடத்தி கொஞ்சம் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க, இந்த மக்களோட ஏகோபித்த ஆதரவோடு நான் வந்து கொஞ்சம் சௌகரியமாக இருந்துக்கிறேன் அப்படின்னு முருகன் வந்து கேட்டாரா? உங்களால் ஏன் நான் கேட்குறேன், உங்களால் இவ்வளவு கேவலத்தனமான ஒரு இப்படி ஒரு கீழ்கெட்ட ஒரு சிந்தனையோடு நீங்கள் வந்து அரசியல் பண்ணுவீங்க அப்படின்னா இது தமிழ்நாடு உங்களுக்கு உகந்த இடம் அல்ல. இது பெரியார் என்னும் பேராசானால் வழியெங்கும் வீதி எங்கும் அவர் வேர்வை சிந்தி உழைத்த திராவிட மண் இது. அவரின் வேர்வை இன்னும் இங்கே காயாமல் காய்ந்து கொண்டு ஈரமாகத்தான் இருக்கிறது. அது அவ்வளவு சீக்கிரம் காயவும் காயாது, காயவும் விடமாட்டோம். ஏனென்றால் பொட்டலம் கட்ட முடியாத பெருநெருப்பு எங்கள் பெரியார். அந்த பெரியாரின் வழி வந்த தமிழ்நாடு அப்படித்தான் இருக்கும்.
அதே போல் இன்று மகளிருக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்குகிறார். வேறு எந்த மாநிலத்திலும் இது செயல்படாது, இதெல்லாம் நடக்காது, தேர்தல் அறிக்கையில் இவர்கள் பொய் கூறுகிறார்கள், இதெல்லாம் சாத்தியமில்லை என்று எவ்வளவோ கேவலமாக மேலை நாட்டு ஊடகங்கள் வழியாக, ஆங்கிலேய ஊடகங்கள் வழியாக நம் அரசு வருவதற்கு முன்பாகவே இது கேவலம், இது நடக்காது, உங்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள், உங்களை கொச்சைப்படுத்துகிறார்கள் என்று எவ்வளவு கேவலமாக பேசினார்கள். இன்று எல்லோரும் 1000 ரூபாய் மாதம் 15ஆம் தேதி வந்தால் வாங்குகிறீர்களே, உணர்ந்து பாருங்கள். செய்யாமல் விட்டுவிட்டதா? சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். எல்லோருக்கும் எல்லாருமான அரசு இது. 1000 ரூபாய் நீங்கள் நினைத்து பாருங்கள். காலில் பிய்ந்த செருப்போடு, கன்னம் சுருங்க, தலைக்கு மேல் விறகு கட்டை வைத்துக் கொண்டு டீக்கடை எங்கே இருக்குது, தண்ணீர் கிடைக்குமா என்று காட்டில் அலைமோதி அலைந்து களை எடுக்கும் சோளக்காட்டிலும் நெற்காட்டிலும் கரும்பு தோட்டங்களிலும் வாடி கொண்டிருக்கும் ஒரு மூதாட்டியை போய் கேளுங்கள், இந்த 1000 ரூபாய் உங்களுக்கு தேவையா, இந்த 1000 ரூபாய் உங்களுக்கு சரிதானா என்று கேளுங்கள். மகராச ஸ்டாலின் வந்து கொடுத்தார், அவர் நல்லா இருக்கணும்ப்பா என்று சொல்லலைன்னா இந்த ஆட்சியை நீங்க இப்பவே அகற்றுங்க. இப்பவே நீங்க அதுக்கப்புறம் ஓட்டு போடாதீங்க. நீங்க போய் கேளுங்க, ஏழை மக்கள்கிட்ட கேளுங்க. ஒருத்தர் மேடையில பேசுறாங்க, ஒருத்தன் கத்துறான், ஒருத்தன் நடிகர் போய் முருகர் ஒரு பக்கம் கொண்டு வராங்க. ஒரு நடிகர் வந்திருக்கான், நேற்று வரைக்கும் அவர் எங்க இருந்தாரு? இங்கிலாந்துலேருந்து ஒரு காரை இறக்குமதி பண்றாரு, 1 கோடி ரூபா அதுக்கு டாக்ஸ் கட்டணும். ஏற்கனவே ஒரு உச்சத்துல இருந்த ஒரு 300 கோடி ரூபா பணம் வச்சிருக்காரு. ஏன் 1 கோடி கட்ட மாட்டாரு? இந்த வருது அடுத்த படம் ரிலீஸ் ஆகுது, அன்னைக்கு 120 ரூபா டிக்கெட் எவன் விற்கிறான்னு இன்னைக்கு கட் அவுட்ல இருக்கவங்கலாம் பார்த்துக்குங்க. வர்ற வழியிலே வச்சிருப்பாங்க, புதுசு புதுசாக கட் அவுட்டு, மஞ்சள் சிவப்பு கொடியோடு வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் பார்த்துக்குங்க. 120 ரூபா டிக்கெட்டு வாங்கி தரல வக்காளி உன்னை அடிப்பண்டான்னு சொல்லுங்க. நீங்க 120 ரூபா டிக்கெட்டுக்கு மொதல் ஷோவுக்கு திமுக போகிறோம், எல்லாம் போகிறோம். நமக்கு வாங்கி தருவார் அண்ணன், சேர்மன் சிபாரிசு பண்ணி வாங்கி தருங்க, வாங்கி தருவார் கேளுங்க அண்ணே, நீங்கள் சிபாரிசு பண்ணுங்கண்ணே. அவங்க மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு பேசுங்க, இது மாதிரி திமுக காரங்கெல்லாம் அவங்க படத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, மொதல் 5 நாளைக்கு தேட்டருக்கு நீங்கள் டிக்கெட் விற்காதீங்க, எங்களுக்கு 120 ரூபாய்க்கு எல்லா சீட்டையும் புக் பண்ணி கொடுங்க. குர்ராணி ஒரிஜினல் அரசியல்வாதி இருந்தா நீ குர்ராணி. அப்ப நான் கேட்கறேன், உண்மையிலே நீ மக்களுக்கான தலைவனா இருந்தா, மக்களுக்கு உழைக்க வந்தவனா இருந்தா, முதல் ரசிகர்களுக்கு 100 ரூபாய்க்கு 120 ரூபாய்க்கு டிக்கெட்டை குர்ராணி. நான் கேட்கறேன், கட் அவுட் வைக்கணும், இவன் பால் காவடி தூக்கணும், எல்லாம் பண்ணுவான். கடைசியாக ஒரு ஒருத்தர் வருவாராம், ஒரு lottery owner, lottery Martin lottery அவங்க மருமை வருவாராம், வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு இவரு கூப்பிடுவாராம். அங்கேயிருந்து நம்ம கூட்டணி கட்சியில் உள்ளது திருமாவளவனை. உலகத்தில் எங்கேயாவது நடக்குமா நான் கேட்குறேன். ஒரு கட்சி ஆரம்பித்து அதுக்கு ஒரு வழியாக ஒரு கொள்கையை சொல்லலை, நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு சொல்லல. தமிழ்நாடு என்னடா தத்தளிக்கிறாங்க, என்னடா குறை வச்சிருக்கோம், மருத்துவ கட்டமைப்பில் என்னடா, நாங்கள் மருத்துவ கட்டமைப்பு இல்லையா, கல்வி கட்டமைப்பு இல்லையா, பொது கட்டமைப்பு இல்லையா, சாலை வசதி இல்லையா, இங்கே பொது கழிப்பிட வசதி இல்லையா, இங்கே என்ன இல்லை, எல்லாம் இருக்கு. இதைத்தான் நாங்கள் 60 வருஷமா 70 வருஷமா நாங்கள் புடம் போட்டு பார்த்து செஞ்சு வச்சிருக்கோம் எங்க தமிழ்நாட்டை. இங்க வந்து இல்லை சரி இல்லைங்கிறிய, நீ என்ன வச்சிருக்க, இது இல்லை நான் இதை பண்ண போறேன், எதிர்கால திட்டம் என்ன, நான் நல்லது பண்ணியிருக்கேன். இல்லை ஒரு நீட் தேர்வில் ஜெயிச்சவங்கெல்லாம் கூப்பிட்டு 2 சர்டிஃபிகேட்டையும் 20,000 பணமும் கொடுத்துட்டாராம். யாரெல்லாம் எங்கெல்லாம் முதல் மாணவி வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு பணம் கொடுத்துட்டாராம். அதனால ஒருத்தர் சொல்கிறான், அப்படியே மைக்கை பேசிக்கிட்டா பேசவும் தெரில ஒன்றும் தெரில, அவன் சொல்றான், இளைய காமராஜர்.
சிரிப்பு இல்லை உங்களுக்கு? நேரம் சிரிச்சிருக்கணும் நீங்கள். இளைய காமராஜர், நான் கேட்குறேன், காமராஜரோட தொண்டர்களும் காங்கிரஸ் தொண்டர்களும் நேரம் செருப்பை கழட்டி அடிக்க வேணாம் அவனை வீட்டில் போய். ஏண்டா இளைய காமராஜர்னு இங்கே காமராஜரோட நேற்று வந்த நாதாரி பயல, ஒரு கூட்டாளி பயல, கட்சியிலே ரெண்டு வப்பாட்டி பேர் வச்சிருக்க பயல, அவனை பேசுறிய நீ பேசுறிய எங்க காமராஜரை? நீ கேட்க வேணாம். மக்கள் இங்க வெள்ளத்தில் அவதிப்பட்டு கிடக்குறாங்க, வீட்டுக்குள்ள உட்காந்துருக்க, பெரியாருக்கு வீட்டுக்குள்ள மாலை போடுற, இருக்கிற கட்சி தலைவர்கள் எல்லாரும், அரசியல் தலைவர்கள் எல்லாரும், சாதிய தலைவர் எல்லாத்துக்கும் வீட்டுக்குள்ள மாலை போடுற. கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு மட்டும் தனி பிளைட்ல போறாரு. இந்த நேற்று பிறந்த நாள் பொண்டாட்டி எங்கன்னு தெரியல, வப்பாட்டியோட போட்டா போட்டிருக்காரு தலைவர், நாய்க்குட்டியை கொஞ்சிறாரு. இவெல்லாம் வந்து நம்மளை ஆட்சி பண்ணி நம்மளை வந்து அப்படியே உயர்த்தி நம்ம எங்கேயோ போக போறோம். நீங்கள்லாம் கனவு காணுங்க, நீங்கள்லாம் கனவு கண்டுக்கிட்டே இருங்க, உங்களெல்லாம் முட்டாள்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். இன்னொருத்தன் சொல்கிறான், எங்களுக்கு தலைவரை இட்டாரது தான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை, அங்கேயா ஏறுற அணில், அங்கேயா ஏறுற ஏறாத. இதெல்லாம் ஒரு பேச்சா? இப்படியா பேசணும்? ஒரு பொதுக்குழுவை வந்து ஒரு பொதுக்குழுவை எப்படி நடத்த, ஒரு பொது கூட்டத்தை எப்படி நடத்தணும்னு தெரில, ஒரு பொதுக்குழுவை எப்படி நடத்த, பொம்மை மாதிரி பின்னாடியே நிற்கிறாரு. ஒரு 4 பேரை வராங்க, அவருக்கு அங்கே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க, போங்க தலைவரை அப்படி சொல்லுங்க, அவரை சந்தோஷப்படுத்துங்கன்னு. அந்த ஆள் சொல்கிறான், ஏன் இது நான் சொல்லலைங்க அப்படின்னு அந்த ஆளே ஒத்துக்கிறான். என்ன தாண்டா நடக்குதுன்னா, பைத்தியக்கார பல்கடா. வரலாற்றிலேயே முதல் முறையாக மிகப்பெரிய சித்தாந்த எதிரிகளை சந்தித்த திமுக வரலாற்றிலேயே முதல் முறையாக முட்டாள்களையும் எதிரியாக சித்தரித்து சந்தித்து இந்த முகநூலிலும் இந்த பொதுவாளிலும் போராட வேண்டிய தலையெழுத்து நமக்கெல்லாம் இருக்கிறது என்பதை சிந்தித்து வரும் காலங்களில் நீங்கள் அதே போல வழக்கம் போல திமுகவுக்கு வாக்களியுங்கள். இன்னும் 20 ஆண்டு காலம் இந்த திமுக தான் நிலைத்து நிற்கப் போகிறது. இன்னும் 20 ஆண்டு காலம் இந்த திமுக தான் இங்கே நிலைத்து நிற்க போகிறது. அதற்கு மேலும் இருக்கலாம், ஆனால் என்னுடைய கணிப்பில் சொல்கிறேன், இன்னும் 20 ஆண்டு காலம் திமுக தான், திமுக தான். அதிமுக அடிமைகள் ஒருபோதும் இங்கே அவர்களின் சிந்தனையும் அவர்களின் எண்ணமும் அவர்களின் ஆட்சியும் ஒருபோதும் இங்கே வராது. திமுக மட்டுமே இங்கே நிலைக்கும். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.